கும்பகோணம் பட்டீஸ்வரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களால் தாக்குதலுக்கு ஆளாகி சிகிச்சை பெற்று வந்த பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர் கவியரசன் உயிரிழப்பு. தாக்குதல் நடத்திய பதினொன்றாம் வகுப்பைச் சேர்ந்த பதினைந்து மாணவர்களும் கைது செய்யப்பட்டு சிறார் கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்பட்டனர். அதிர்ச்சியான செய்தி. பள்ளி மாணவர்கள் பலர் சேர்ந்து ஒரு மாணவனை அடித்து உயிர் பிரியும் நிலைக்கு செல்வது மிகவும் வேதனைக்குரிய கண்டிக்கத்தக்க செயல். மாநகரில் கல்லூரி மாணவர்கள் தகராறு நடப்பது தான் அடிக்கடி நடக்கும் நிகழ்வு. கிராமத்தில் இருக்கும் மாணவர்கள் எல்லோரும் ஒற்றுமையுடன் தான் இருப்பார்கள். இங்குள்ள மாணவர்களின் மனநிலை தான் என்ன? அந்த பள்ளி ஆசிரியர்கள் முன்கூட்டியே தகராறு நடந்து காவல் நிலையம் வரை சென்ற நிகழ்வை விசாரித்து மாணவர்களுக்கு புத்திமதி சொல்லி சுமூக நிலையை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். செய்ய தவறிவிட்டார்கள். போலீஸ்காரர்களும் கண்காணிப்பில் இருந்திருக்க வேண்டும். நடந்த பின் வருத்தப்பட்டு ஏற்பட்ட இழப்பை எப்படி ஈடு செய்ய முடியும்? மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி பெற்றோர்களுக்கு நற்பெயரை வாங்கித் தர வேண்டிய வயதில் கொலை செய்யும் அளவிற்கு சென்றிருக்கிறார்கள். வரும் காலங்களில் பெற்றோர்கள் தான் பிள்ளைகளை தங்கள் கண்காணிப்பில் வைத்துக் கொள்ள வேண்டும்.